வணக்கம் நண்பர்களே. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற முதுமொழிக்கு தகுந்தாற்போல் பொறுமையாக அமைதியாக வாழும் தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஜோதிட ரகசியம் பற்றிய இன்றைய பதிவில் நாம் சிறப்பு பதிவாக நான் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. உறுதியான தியாகமும் அதீத கடவுள் பக்தியும் நேர்மை, நியதி, தைரியம், தன்னம்பிக்கை கொண்ட அருமையான ஒரு நட்சத்திரமாக இருந்தபோதும் வாழ்க்கை முழுவதும் கால் வச்ச பக்கமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்குள் மூல நட்சத்திரம் இருக்குது. பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்படி ஒரு பக்கம் வாழ்க்கை போயிட்டு இருக்கக்கூடிய இதே நேரம் மூல நட்சத்திரம் குடும்பத்துக்காகாது, மாமனாருக்காகாது, சொன்னபடி கேட்காது, கோபம் வந்தால் எல்லாரையும் கீழே போட்டு மிதிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. இது போதா குறைக்கு ஆண் மூலம் அரசாலம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி, பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லி இன்னொரு பழமொழி. இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது எந்த ஒரு ஆதாரம் உண்மை இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ஆனி மாதம் பிறந்த மூல நட்சத்திர நண்பர்கள் ஜாதகத்தில் சந்திரனை குரு பகவான் பார்க்கும்போது, தன்னுடைய சுப பார்வையால் பார்க்கும்போது நல்ல தசாபுத்தி உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அரசாளும் யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். எல்லாருனாலே அரசாள முடியுமா அப்படின்னா நீங்கள் அந்த ஊருக்கு சமுதாயத்துக்கு பெரிய மனிதனாக இருக்கிறது, ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு மதிப்பு மிக்க சமுதாயத்திற்கு ஒரு மதிப்பு மிக்க மனிதராக இருக்கிறது, இது கூட நம்ம கூட ஒரு உயர்ந்த நிலைங்கிறது ஒரு அரசாளும் யோகம்னு சொல்லலாம். அந்த ஆனி மாதம் தவிர்த்து ஒரு மாதம் கழித்து பெறக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்கள் வெற்றிகளை பெறுவதில்லை அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் கூறக்கூடிய ஒரு உண்மையாக இருக்குது. கேது பகவானுடைய நட்சத்திர அதிபதியாக மூல நட்சத்திரம் இருந்தாலும் அடுத்து குரு பகவான் பிறந்த ராசியில் பிறந்த மூல நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் சுறுசுறுப்பும் துருதுருன்னு இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். துடுக்கான பேச்சு, சாமர்த்தியமான பேச்சு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் இருந்துச்சுங்க அப்படின்னு அடுத்தவங்களை நம்ப வைக்கக்கூடிய திறமை. வாயும் பேச்சும் வந்து ஓயவே ஓயாது. ஒரு பழமொழி நம்ம ஊரில் இருக்கு இல்லையா, வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரி. அதுவும் மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்கள் எதிரிகளை எளிதில் மடக்கி அடக்கி அவர்களை தன் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வரக்கூடிய திறமை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அப்படிங்கிறனால இது மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே மாமனாருக்கு அடிபணியாது அப்படின்னு சொல்கிறது ஒரு உண்மையான கருத்தாக இருக்கிறனாலேயே என்னவோ மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி மூல நட்சத்திரத்தை எல்லாருமே நிராகரிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை சிக்கியிருக்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். சுக்கிர திசையில் வசதிகள் கூடினாலும் படிப்பு இடையில் தடைபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் விளையாட்டில் வெற்றி வாகை, அதிர்ஷ்டம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரம் அப்படின்னாவே மருத்துவத்துறை, நீதித்துறை, மிலிட்ரி, ஆயுத கடங்கள் வேலை, ஆயுதம் தயாரிக்கிறது, சவாலான வேலைகளை திறமையாக விளையாட்டாக செய்து முடிப்பதுன்னு சொல்லி மூல நட்சத்திரத்தினுடைய தன்மை இருக்குது. நண்பர்கள் தன்னை விட வயதில் மூத்த நபர்கள் நண்பர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மரியாதைக்கு மறு உருவம் மூல நட்சத்திரம் சொல்லலாம். சிறந்த குருவாக சமுதாயத்துக்கு இருக்கும் மூல நட்சத்திரம். ஆக்ரோஷமான தெய்வ வழிபாட்டை விரும்புகிறது மூல நட்சத்திரம். சாமியை பார்த்தேன், பூதத்தை பார்த்தேன், எதிர்காலத்தினால கணிக்க முடியும், நான் சொல்கிறது நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு கற்பனா சக்திக்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரனோடு சொல்லலாம். எங்கெங்கேயோ வேலைக்கு போவீங்க, இதுதான் நமக்கு செட் ஆகிற வேலை, நிரந்தர வேலைன்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு மாதம் சம்பளம் வாங்கி முடிக்கிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு காரணத்தால் அந்த வேலையை விட வேண்டியதாக இருக்கும். அடுத்து இதே மாதிரி தான் அடுத்த வேலை.
அங்கே போனாலும் இதே கதை தான். நாற்பது வயதில் சுய தொழில் தொடங்கக்கூடிய, சுயமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நாற்பது வயதிற்குள் பெரிய முதலீட்டில் தொழில் செய்த நிறைய மூல நட்சத்திர நண்பர்கள் இழப்புகளை சந்தித்த வரலாறையும் நாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ மூல நட்சத்திரத்திற்கு எப்போ தொழில் செஞ்சால் சொத்து, பொருள், செல்வம், ஒரு நிம்மதி அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மூல நட்சத்திரம் முதல் பாதத்துலேருந்து நான்கு பாத நண்பர்களுக்கு எப்போ அதிர்ஷ்டம், எப்போ நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது மூல நட்சத்திரம் முதல் பாதத்தை பார்க்கும்போது இதனுடைய அதிபதியாக செவ்வாய் பகவான் வராரு. செவ்வாய் வந்து சவாலான ஒர்க்காக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ கஷ்டமான ஒர்க்கை நீங்கள் கொடுக்கும்போதும் வந்து முன்வைத்த காலை வந்து பின் வைக்கிறது இல்லை. இந்த முதல் பாதத்தில் பிறந்த நண்பர்கள் முப்பத்தைந்து வயதிற்குள் செல்வம், நல்ல குடும்பம், வாழ்க்கை, வீடு, வண்டி வாகன யோகம் இதெல்லாம் அமையும். நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயதிற்குள் அரசியல் ஒரு நல்ல பதவி, சமுதாயத்தில் உயர்ந்த நிலை, இதுக்கெல்லாமே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக மூல நட்சத்திரத்தினுடைய ரெண்டாம் பாத நண்பர்களை பார்க்கும்போது சுக்கிர பகவான் வந்து அதிபதியாக வராரு. ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படின்னா இவங்க தான். புன்னகை பூவாக வலம் வரக்கூடியவர்கள். குறைந்தது ஒரு மூணு மொழியாவது கற்று வச்சுட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு அதற்கான ஞானத்தை தேடக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க. இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு ஏமாந்து போகிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு திறமையை ஏமாந்து போவாங்க. பயங்கர அந்த துடுக்குத்தனம்னு சொல்லுவோம், சுறுசுறு சுறுன்னு இருக்கிறது, துரு துருன்னு இருக்கிறது. இதன் காரணமாக வந்து இந்த கவலை, மனபயம் அதிகமாக உங்கள்கிட்ட இருக்கும். எந்த கெட்ட பழக்கம் இல்லாத போதுமே ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை நோயும் நமக்கு இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு மனபயம் அதிகம் கொண்டவங்க. இவங்களுக்கு வந்து முப்பத்தொம்போது வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள் தொழில் செட் ஆகும். கடினமாக உழைச்சா ஐம்பது வயதிற்குள் லைஃப் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். இவங்க வந்து எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது அந்த நட்பினுடைய உண்மை தன்மை உணர்ந்து கவனமாக இருக்க வேண்டியது அர்த்தம். சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது பொதுவாகவே நிறைய தேவைப்படக்கூடிய இந்த இரண்டாம் பாதம்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அமைந்த தொழில், சேர்த்த சொத்து, புகழ், மரியாதை எல்லாத்தையும் இழக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அடுத்தது மூன்றாம் பாத நண்பர்களுக்கு அதிபதியாக புதன் பகவான். இவர்களை வந்து பேசி ஜெயிக்க முடியாது. இவங்களுக்கு சரின்னு பட்டத்தை செய்வாங்க. தொலைநோக்கு சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. பிறருக்கு உதவணும் அப்படிங்கக்கூடிய அந்த மனப்பான்மைங்கிறது நிறையாவே இருக்கும். மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு வயசுலேருந்து வாழ்க்கையில் வந்து திடீர் திருப்பங்கள், அதாவது நல்ல திருப்பங்கள், அதிர்ஷ்டம், முன்னேற்றம், கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் எவ்வளோதான் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் அந்த ஏஜிலிருந்து நீங்கள் பார்க்க முடியும். நாலாம் பாத நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து எப்போது அப்படின்னு பார்க்குற போது முப்பத்தைந்து வயசு முதல்ல வந்து வாழ்க்கை வந்து களை கட்ட துவங்கும்னு சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். அப்போ நாம் அதை யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணல, அது அடுத்த பிரச்சனை. ஆனால் வாய்ப்புகள் அப்படிங்கிறது நான் அந்த குறிப்பிட்ட வயதுக்குள் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு அமையும். ஆனால் அந்த வாய்ப்பு வந்து நாம் நிறையா பேர் மிஸ் பண்ணிட்டு தான் நாம் வந்து தொழிலை நஷ்டமாயிருச்சு, வாழ்க்கையில் ஏமாந்து போயிட்டு நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அமைப்பு அப்படிங்கிறது அந்த நான்கு பாத நண்பர்களுக்குமே அந்த குறிப்பிட்ட வயதுக்குள் அந்த வாழ்க்கைங்கிறது செட் ஆகிறதுக்கு இறைவன் வந்து வழி காட்டியிருப்பார் கண்டிப்பாக. உங்களுக்கு அப்படி ஏதாவது காட்டியிருந்தார் அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாலாம் பாதத்தை பார்க்கும்போது அந்த முப்பத்தஞ்சு வயசுலேருந்தே வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்க்குறோம். நாலாம் பாதத்திற்கான அதிபதினு பார்க்கும்போது சந்திர பகவான் அப்படிங்கிறனால அனைவரையும் அடக்கி ஆளக்கூடிய பதவியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுலேருந்தே வாழ்க்கை திட்டமிடல் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஃப்யூச்சர் பிளான் எப்படி போடணும் அப்படி சொல்லி என்றைக்குமே வந்து ஒரு திட்டமிடல், கிரியேட்டிவ் மைண்ட் நிறையா இருக்குது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து மேக்ஸிமம் அனைத்து வசதிகளையும் வந்து உருவாக்கிக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. எங்கும் எதிலும் வெற்றி அப்படிங்கிறது நாலாம் பாத நண்பர்களுக்கு இந்த வயசுலேருந்து கிடைக்கும். இந்த நான்கு பாத நண்பர்களுமே பார்த்திங்க அப்படின்னா வழிபாடு வந்து செய்கிறத வந்து நம்ம எவ்வளவோ இஷ்ட தெய்வ வழிபாடு, நம்முடைய திசாபுத்திகளுடைய வழிபாடு, அல்லது இந்த சனி திசை, இந்த மாதிரி குரு பெயர்ச்சி, இந்த மாதிரியான எத்தனையோ வழிபாடு நாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்த போதுமே நீங்கள் என்ன வழிபாடு வேணாலும் செய்யுங்க. குறிப்பாக வந்து விநாயகர் பெருமான் வழிபாடு, அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாட்டை வந்து மறக்கக்கூடாது, தவறக்கூடாது. இந்த ரெண்டு வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மூல நட்சத்திரம் அப்படின்னு வந்துட்டாவே. ஸோ ஏன் விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, மூல நட்சத்திரத்தினுடைய கேது பகவானுக்கு குரு பகவானாக விநாயகர் பெருமான் இருக்கார் அப்படிங்கிறனால ஆஞ்சநேயர் வழிபாட்டை தவறாமல் நம்ம செய்யும்போது கேது பகவானுடைய பெரிய பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து தாக்காதுங்கிறனால இதை பண்ணணும். அதே போல் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆஞ்சநேயர் பெருமானை வழிபடும் போது அது சனி பகவானுடைய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான கிரகங்களுடைய கஷ்டங்களும் வந்து வராமல் இருக்கும். ஸோ அதனால் மறந்துடாதீங்க. நீங்கள் பொதுவாக என்ன செய்கிறீங்கன்னா, எழுதக்கூடிய பேனா, யூஸ் பண்ணக்கூடிய கர்ச்சீப்பு, ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில் மஞ்சள் நிறம் இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணுறதுங்கிறதும் வந்து ஒரு அதிர்ஷ்ட கலராக தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்கு இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி எல்லோ கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுவும் ஒரு வகையில் நமக்கு ஒரு ஈர்ப்பு தன்மையை, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குங்கிறனால நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த நான்கு பாத நண்பர்களுக்குமே இந்த நான் குறிப்பிட்ட வயதிற்குள் இந்த நல்லது நடக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கா இல்லை நடக்கலையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு நான்கு பாத நண்பர்களுக்கும் அதிர்ஷ்டம் எப்போது வரும், நாம் நிறையா கஷ்டப்படுறோம், எப்போ நல்லது நடக்குன்னு தெரியல, இது எல்லாமே நாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த நான்கு பாதத்துக்கு எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு மற்றும் நிம்மதிக்கான ஒரு பதிவு அந்த பதிவை நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். பதிவுக்கான கருத்தை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, அதில் வந்து லாபம் பார்த்தீங்களா இல்லை அதை வந்து நஷ்டப்பட்டீங்களா, இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது மற்ற பாத நண்பர்களுக்கும் அது வந்து ஒரு எச்சரிக்கையாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் நிம்மதியை தரக்கூடியதாகவும் நிச்சயமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.